திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் நடந்த விபத்தில் வாலிபர் பலியான சோகம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அருகேயுள்ள காஞ்சிரங்குளம் பகுதியை சேர்ந்தவர் ரஞ்சித்குமார் மற்றும் அவரது சகோதரி ரம்யா ஆகியோர் நேற்று காலையில் வேலைக்கு செல்வதற்காக மார்த்தாண்டம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் வைத்து கார் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு மேம்பாலத்தில் நாற்பது அடி உயரத்தில் இருந்து விழுந்தனர். இதில் ரஞ்சித்குமார் ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ரம்யா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக இறந்தார். இந்த நிலையில் ரஞ்சித்குமாருக்கு சமீபத்தில் தான் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. விரைவில் அவருக்கு திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் அவர் தங்கையுடன் பலியான சம்பவம் பெற்றோரை கதற வைத்துள்ளது. பாசமாக வளர்த்த இரண்டு பிள்ளைகளும் விபத்தில் பலியாகி விட்டார்களே, இனி எங்களுக்கென்று யார் இருக்கா என பெற்றோர் கதறி அழும் சம்பவம் காண்போரின் இதயத்தை நொறுங்க வைத்துள்ளது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.